அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய கருணையும் அவருடைய அருள் வளங்கள் அனைத்தும் நாம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் சொன்னால், இனியும் வேண்டாம் இந்த அவமானம். இசை ஞானி இளையராஜா அவர்களே, நீங்கள் இஸ்லாத்தை தழுவுங்கள், இம்மையில் கண்ணியமும் மறுமையில் சொர்க்கத்தையும் நீங்கள் பெறுவீர்கள் என்று சொல்வதற்காகத்தான் இந்த எபிசோட். அதாவது கடந்த 2 நாட்களாக வைரலாக சமூக வலைதளங்களில் பேசப்படுற ஒரு செய்தி என்னென்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்குள் சாமி தரிசனத்திற்காக இசைஞானி இளையராஜா அவர்கள் சென்றார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு மேலே போகிறதுக்கு அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு விட்டது. ஏதோ விதிமீறல் இருக்கிறது, ஆனால் நீங்கள் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்புனதாக சொல்லப்படுது. இது வந்து சமூக வலைதளங்களில் அது ஒரு தீண்டாமை, அதாவது உயர் ஜாதிக்காரங்கள் வந்து நீ சூத்திரன், ஆனால் உள்ளே வரக்கூடாது அப்படின்ற அந்த கான்செப்ட் அடிப்படையில் தான் இசைஞானி அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள் அப்படின்னு சமூக வலைதளத்தில் செய்தி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மாதிரி 20 யூடியூப் சேனலில் அதோட கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், அதில் சொல்லப்படுறாங்க. அது மாதிரி ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிட்டே இருக்காங்க, நிறையா சேனலில் இதை போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இசை ஞானி இளையராஜா அவர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய செய்தி, இதுக்கு முன்னாடி சில ஃப்ளாஷ்பேக் இருக்குது, அதை நம்ம சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இசைஞானி அவர்களுக்கு சில விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அது அவங்களுடைய சிந்தனைக்காக சில விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. அதாவது என்னென்னா, அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த செய்தி, அது அப்போ உள்ள பத்திரிகையில் வந்த செய்தி. அப்போ நான் வந்து 3 பத்திரிக்கை வாங்குவேன். அதாவது ஒன்று தினசரி பத்திரிக்கை வந்து தினத்தந்தி வாங்குவேன், ரெண்டாவது ஜூனியர் விகடன் வாங்குவேன், அடுத்தாப்புல இந்தியா டுடே (தமிழ்) எடிஷன் அது வாங்குவேன். இது இந்த அது இல்லாமல் ஏதாவது முக்கிய செய்தி வந்தால் அது வேறு பத்திரிகையில் வந்தாலும் அதையும் வாங்கி நான் படிப்பேன். அந்த மாதிரி வழக்கம் உடையவன். வீட்டுக்கே பத்திரிக்கை வந்துடும். அப்போ வந்து இந்த கிசு கிசு மாதிரி போடுவாங்கள்ல, அதாவது பேர் போடாமல், ஆனால் நம்ம அந்த மேட்ரை படித்த உடனே இன்னார் தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும். உதாரணமாக உச்ச நட்சத்திரம் போடுவாங்க, அப்போ அது ரஜினியை பற்றி சொல்கிறப்பட்ட செய்தி அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு அடைமொழி கொடுத்து வச்சுருப்பாங்க, அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். அந்த மாதிரி ஒரு செய்தி என்ன வந்துச்சுன்னு சொன்னால், இசைஞானி இளையராஜா அவர்கள் வீட்டுக்கு ரெய்டு, இன்கம் டேக்ஸ் ரெய்டு போயிருக்காங்க. அவர் ரொம்ப கூலாக செக் பண்ணி அவங்க வீட்டை விட்டு வெளியே போடுறேன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இப்போ சோஃபாவில் உட்கார வச்சுட்டாங்க இசைஞானி அவர்களை. அப்போ அவங்க உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து ரெய்டு ஆரம்பிச்சிருக்கு. அந்த ரெய்டு அந்த டீமுடைய லீடர் அவர் வந்து ஒரு பார்ப்பனர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, கொஞ்சம் ரெய்டு ஆரம்பித்து ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து இசைஞானி அவர்களுடைய தோளில் கை போட்டு, மிஸ்டர் இளையராஜா, நம்ம வேணா டேர்ம்ஸ் பேசிக்கலாமா அப்படின்ட்டு இருக்கார். உடனே இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. இதெல்லாம் பத்திரிகை செய்தி தான். கையெடு, முதல்ல கையெடு, உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அள்ளிட்டு போ, இந்த மேலே கை வைக்கிற வரலாம் வச்சுக்காத அப்படின்ற மாதிரி சொன்னதாக அந்த பத்திரிகை செய்தி சொல்லுது. அந்த அளவுக்கு வந்து பணம் எனக்கு பெருசு கிடையாது, என்னுடைய தன்மானம் தான் பெருசு, நீ தோளில் கை போடுற வரலாம் வச்சுக்காத அப்படின்னு சொன்னவர் தான் இசைஞானி அவர்கள். அப்படி இருந்தவர். அது மாதிரி இன்னொரு செய்தி, இதுவும் கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான். அதாவது இந்த டிசம்பர் மாதம், இப்போ டிசம்பர் மாதம் நடந்துட்டு இருக்கு 2024. இதே மாதிரி ஒரு டிசம்பர் மாதத்தில் அந்த அவங்க பிராமணர்கள் சங்கீத வித்வான்கள்லாம் அந்த கர்நாடக சங்கீத அந்த திருவையாறு திருவிழா அப்படின்னு நடத்துவாங்க. அதாவது டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் அதை வந்து சென்னையிலையும் நடக்கும். சென்னையில் உள்ள சபாக்களில் கர்நாடக அந்த சங்கீதம் அந்த ப்ரோக்ராம் நடக்கும். பெரிய பெரிய வித்வான்கள்லாம் அவங்க ப்ரோக்ராம் நடத்துவாங்க. அதுமாதிரி திருவையாறுலையும் நடக்கும். சில சமயம் அந்த நிறைவு விழா வந்து சென்னையில் நடத்துவாங்க அல்லது திருவையாறில் நடத்துவாங்க. அது மாதிரி ஒரு வழக்கம் சென்னையில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி ஒரு விழாவுக்கு, நிறைவு விழாவுக்கு இளையராஜாவை கூப்பிட்றாங்க. இசைஞானி அவர்களை கூப்பிட்டு பேச சொல்கிறாங்க. அப்போ வந்து என்னென்னா, இசைஞானியை தவிர மற்ற அத்தனை பேரும் பிராமண சங்கீத வித்வான்கள், எல்லாம் பிராமணர்கள். அது சோகால்டு, அதாவது பிரபலமான சங்கீத வித்வான்கள். அப்போது வந்து இளையராஜா அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பத்திரிகையாளர், அது ஒரு பிராமண பத்திரிகையாளர் தான். அவர் வந்து இளையராஜா மட்டம் தட்டுற நோக்கத்தோடையே அவர் சில விஷயங்கள்லாம், அதாவது அவர் புகழ்கிற மாதிரி இகழ்றது, அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தார். இளையராஜா பேசும்போது குறுக்கிட்டு கேட்குறாரு, மட்டம் தட்டிட்டு அதுக்கப்புறம் கேட்குறாரு, இந்த ராகத்தையும் இந்த ராகத்தையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடுறீங்களா, அது எப்படி, இது வந்து சங்கீதத்துக்கு சங்கீத ரூல்ஸுக்கு முரணானதை அப்படி இப்படின்னு அது எப்படி அப்படின்னு அவர் கேட்குறார், மடக்கிறாராம் அவர். அது மைக்கில் பேசிக்கிட்டு இருக்க இசைஞானி அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் அந்த ராகம் இந்த ராகம்லாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு என்னன்னே தெரிலங்க, நான் ஏதோ தட்டுறேன், இசைக்கருவிகளை தட்டுறேன், இசை எழும்புது, ஜனங்க ரசிக்கிறாங்க, அவ்வளோதாங்க. எனக்கு நீங்கள் சொல்கிற ராகத்தின் பேர்லாம் கூட ஒன்றும் தெரில. அதாவது ரொம்ப பணிவாக சொல்கிற மாதிரி நோஸ்கட் பண்ணிட்டாப்புல. அதாவது அந்த பேரெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சுருக்க, இசையை நான் தான் தெரிஞ்சு வச்சுருக்கேன்னு அர்த்தம். அந்த இடத்துல சொல்கிறாங்க, நீங்கள் என்னெல்லாமோ அந்த ராகம் இந்த ராகம் சொல்கிறீங்க, அது பேர்லாம் கூட எனக்கு தெரியாதுங்க, நான் ஏதோ தட்டுறேன், இசை அமைக்கிறேன், அதை மக்கள் ஜனங்க ரசிக்கிறாங்க, அவ்வளோதாங்க எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு நோஸ்கட் பண்ணாங்க. இதெல்லாம் அந்த காலத்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் சிம்பனி இசை அமைக்கிறாங்க, மேஸ்ட்ரோ அந்த பட்டம் கொடுக்குறாங்க.
மதிமுக தலைவர் திரு வைகோ அவர்கள் பார்லிமெண்ட்லே இசைஞானி இளையராஜா பற்றி பேசுகிறாங்க. அது அந்த காலத்தில் ரொம்ப பிரபல்யமாக பேசப்பட்டது. அதாவது பார்லிமெண்ட்டில் ஒரு தமிழ் இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுடைய பேர் வைகோ அவர்களால் உச்சரிக்கப்பட்டு அது பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் 500 லட்சம் பேர் அதை கேட்டு இது பண்ணாங்க. அது வந்து ஒரு பெரிய தமிழர்களுக்கே கிடைத்த ஒரு கௌரவமாக கருதப்பட்டது. அப்படி அந்த அந்த திராவிட இனம் அவங்களுக்கு கிடைத்த அந்த ஒரு மரியாதையை வந்து இந்தியா முழுசும் பரப்பணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் திரு வைகோ அவர்கள் பார்லிமெண்ட்டில் சொன்னாங்க. அந்த கையோட அந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு 2-3 நாளில் வந்து திராவிடர் கழக தலைவர் ஐயா வீரமணி ஐயா அவர்கள் பெரியார் திடலில், சென்னை பெரியார் திடலில் வச்சு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. அதுக்கு இளையராஜா அவர்கள் வந்திருந்தாங்க. நானும் போயிருந்தேன். அப்போ நான் பிடிசி வேலை பார்த்துருந்தேன். பல்லவன் போக்குவரத்து கழகத்தில் ஏஇயாவோ ஜேஇயாவோ இருக்கேன். அப்போ பக்கத்தில் என் கூட 3 ஸ்டாஃப், அவங்க 3 பேரும் தீக்கக்காரங்க. அவங்க கருப்பு ஷர்ட் தான் போட்டு விட்றாங்க ஆஃபீஸ்க்கே. அவங்க வந்து இன்னைக்கு இளையராஜா பேசுகிறாரு பெரியார் திடலில், வாங்க குரு அப்படின்னு சொல்லி, என் பேர் குருசாமி, அப்போ வாங்க குருசாமி அப்படின்னு சொன்னாங்க. நானும் போனேன். இளையராஜா அவர்கள் பேசினாங்க. திராவிடர் கழக தலைவர் வீரமணி ஐயா அவர்கள் மாலை மரியாதை செஞ்சாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அந்த நிகழ்ச்சி. ஆக வைகோ அவர்கள் பார்லிமெண்ட்டில் பேசுகிறாங்க, திராவிடர் கழக தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் பாராட்டு விழா எடுக்கிறாங்க. இப்படியெல்லாம் திராவிட சமுதாயம் கொண்டாடிய ஒரு இசையமைப்பாளர் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள். ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தா அது அப்படியே நேர் எதிர் முகாமுக்கு திரும்பின மாதிரி இளையராஜா அவர்கள், இசைஞானி அவர்கள் வந்து பிஜேபி கூப்பிட்டு எம்பி சீட் கொடுக்குது, வடநாட்டில் போய் பேசுகிறாரு, தமிழில் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஐடி, சென்னை ஐஐடிக்கு போய் ஐஐடி மாணவர்களுக்கும் அங்கே உள்ள ஆசிரியர்களுக்கும் நான் இசையை கற்றுக் கொடுப்பேன்றார். அங்கே பெரும்பாலானவர் பிராமணர்கள் தான், நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அங்கே போய் பார்ப்பனர்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்க போகிறாராம். இது அப்படியே உல்டாவாக இருக்குது. எப்படி, என்ன காரணம், என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரில. ஆக இப்போ நடந்த செய்தி என்னன்னு சொன்னால், அதான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஸ்ரீ ஆண்டாள் அந்த கோயிலில் கருவறைக்குள்ள இல்லை, அதுக்கு முன்னாடி உள்ள இடத்துக்குள்ளே நுழையிறதுக்கே சார் ப்ளீஸ் இங்கெல்லாம் வராதிங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தடுத்துருக்காங்க. இதை வந்து இது வந்து மிகப்பெரிய அவமானம். இசைஞானி அவர்களுக்கு மட்டும் இல்லை, அதாவது பிராமணர் அல்லாத மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு பெரிய இந்த தீண்டாமை சனாதனத்தினுடைய ஒரு ஒரு கொடூர தாக்குதலாக தான் மற்ற மக்கள் பார்க்குறாங்க. இந்த இந்த ஃப்ளாஷ்பேக் பார்த்தீங்கன்னா, யுவன் சங்கர் ராஜா, இளையராஜா அவர்களுடைய மகன். அவங்க ஒரு திருமணம் ஆகுது, அது டைவர்ஸ் ஆகுது. மறுபடியும் ஒரு திருமணம் ஆகுது, டைவர்ஸ் ஆகுது. ரொம்ப விரக்தியில் இருக்கிறார் யுவன் சங்கர் ராஜா அவர்கள். அந்த சமயத்தில் அவங்க தாயார் இறந்து போயிடுறாங்க. அதனால் அவர் உச்சக்கட்ட சோகத்தில் இருக்கார். அப்போது வந்து அவருடைய நண்பர், ஒரு முஸ்லீம் நண்பர் வந்து திருக்குரானை கொடுத்து, நீங்கள் படிங்க, உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், குரானை படிக்க படிக்க அவங்களுக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கு. அவங்க வந்து நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காங்க, குரான் எனக்கு ரொம்ப மன அமைதியை கொடுத்துச்சு, சத்தியத்தை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. யுவன் சங்கர் ராஜான்ற பேரை வந்து காலித் அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. காலித் பின் வலீத்னு ஒரு மிகப்பெரிய நபி தோழர், மிகப்பெரிய போர் வீரர். அவர் கலந்துக்கிட்ட போரில், அவர் தலைமை தாங்கி நடத்த போரில் எதிலுமே தோல்வி அடைந்தார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு சகாபியினுடைய பேரை தனக்கு வச்சுக்கிட்டார் காலித் அவர்கள். இப்போ முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீம் பெண்ணை திருமணம் செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒரு ஒரு வீட்டில் ரமலான் மாதத்தில் ஒரு நோன்பு திறப்பு விழா நடக்கும்போது என்னை அழைச்சிருந்தாங்க. அவங்க இளையராஜா, அதை யுவன் சங்கர் ராஜா அவர்களும் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, வந்திருந்தாங்க. நான் ஒரு திருக்குரான் கொடுத்தேன், ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டாங்க. இப்போ என்னென்னா, இவ்வளவு பெரிய மேஸ்ட்ரோ, அதாவது உலக புகழ்பெற்ற ஒரு இசை மேதை, இசை ஞானி, இந்த மாதிரி நபர்கள்ட்ட அவமானப்படணுமா நீங்கள்? உங்களுடைய மகன் எதற்காக இஸ்லாத்தில் அவர்கிட்ட உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசுங்களேன். சத்தியத்தை உணர்ந்து இதுதான் இறைவனுடைய மார்க்கம், இந்த மார்க்கத்தை பின்பற்றினால்தான் மரணத்துக்கு பிறகு உண்டான வாழ்க்கையில் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும் அப்படின்ற ஒரு சத்தியத்தை உணர்ந்து தான் உங்களுடைய மகன் வந்து இஸ்லாத்தை தழுவிருக்காங்க. ஏன் நீங்கள் உங்கள் மகனை பின்பற்றி நீங்கள் இஸ்லாத்தை தழுவி இந்த உலகத்தில் கண்ணியத்தை பெறக்கூடாது, மறுமையில் சொர்க்கத்தை நீங்கள் பெற வேண்டிய ஆசையில் தான் நம்ம இதெல்லாம் சொல்கிறோம். இஸ்லாம் ஒன்றை தவிர வேறு ஒன்று ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்கிறான். மறுமையில் இஸ்லாத்தை தவிர வேறு எந்த சித்தாந்தத்தையும் நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணியிருந்தாலும் மறுமையில் அவர் நஷ்டமடைந்தவர்களாக தான் இருப்பார்கள். எனக்கு இணை வைத்தை தவிர மீதி உள்ள பாவங்களை நான் நாடியவர்களுக்கு மன்னிப்பேன். எனக்கு இணை வைத்தால் அவர்கள் சொர்க்கத்தை நான் திட்டமாக தடை செய்து விட்டேன். அவர்கள் தூரமான வழிகேடாக வழிகட்டி விட்டார்கள். அவர்கள் நரகவாசிகள் சொல்லி காமிக்கிறான் இறைவன் திருக்குறள். அகில உலக மக்களுக்கும் அகிலத்தார் அனைவருக்கும் இறைவனால் ஒரு நல்லுரையாக அருளப்பட்டதான் இறுதி வேதம் குரான். அகில உலக முஸ்லீம் மக்களுக்கு மட்டுமல்ல, அவர் இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்தவராக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், யூதராக இருக்கலாம், பௌத்தராக இருக்கலாம், சீக்கியராக இருக்கலாம், கடவுள் நம்பிக்கையில் நாத்திகராக இருக்கலாம், எல்லா மனிதர்களையும் படைத்த அந்த ஏக இறைவன். சுமார் 800 கோடி மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த 800 கோடி மக்களையும் படைத்த அந்த ஒரே இறைவனாக அல்லாஹ். அல்லான்றது வேறு ஒன்றும் இல்லை. தமிழில் இறைவன், கடவுள், ஆண்டவன், தெலுங்குல தேவுடு, கன்னடத்தில் தேவர், மலையாளத்தில் தெய்வம், இங்கிலீஷில் பகவான், இங்கிலீஷில் காடு, ஹிந்தியில் பகவான், சமஸ்கிருதத்தில் ஈஸ்வர், அதே மாதிரி அரபி மொழியில் அல்லாஹ். இறுதி வேதம் இறைக்கு அருளப்பட்ட மொழி அரபி மொழி. அதில் தமிழில் இறைவன் என்ற வார்த்தைக்கு அரபி வார்த்தை என்னென்னா அல்லாஹ், அவ்வளோதானே தவிர அல்லாஹ்னா அது அரபு நாட்டு சாமியோ அல்லது முஸ்லீம்களுடைய கடவுளோ கிடையாது அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த ஏக இறைவன் அகில உலக மக்களுக்கு ஒரு நல்லுரையாக அருளிய இறுதி வேதம் திருக்குர்ஆன்னு சொல்கிறான். 49 அத்தியாயத்தில் 13ஆம் வசனத்தில், மனிதர்களே உங்களை ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து படைத்தோம், நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்களை குலங்களாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். நீங்கள் யாராயிருப்பினும் உங்களில் மிக்க கண்ணிய உடைகள் யாரெனில், யாருக்கு இறை அச்சம், இறைவனை பற்றிய பயம் யாருக்கு உள்ளதோ அவர்கள்தான் உங்கள் மிக்க கண்ணியமுடையவர்கள்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அதாவது ஏக இறைவனாகிய அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். ஆகவே அன்புக்குரிய நம்முடைய அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இசைஞானி அவர்களே, அவர் சொல்லிட்டு என்ன சொல்கிறான், அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் நன்கு அறிபவன், யாவற்றையும் சூழ்ந்து தெரிந்தவன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். ஆக இறைவன் இந்த மனித சமுதாயத்துக்கு அருளிய இறுதி வேதத்தில் எல்லா மனுஷனையும் நான் சமமாக தான் படைச்சிருக்கேன். அதில் உயர்ந்தவன் யாருன்னா யாருக்கு இறையச்சம், இறைவனுக்கு பயந்து நேர்மையாக நடந்துக்கிறானோ, இறைவனை மட்டும் வணங்கணும், இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அந்த இறைவனுக்கும் அந்த இறைவன் அருளிய இறைவன் அனுப்பிய அந்த இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட்டு நடந்தால் மரணத்துக்கு பிறகு உண்டான மண்ணறை வாழ்க்கையிலும் இன்பமான சொர்க்கத்தின் சாயலான மண்ணறை வாழ்க்கையும், அப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டே நியாய தீர்ப்பால் அன்னைக்கு நியாய தீர்ப்பு சொல்லப்பட்டு இறைவனால் தீர்ப்பு செய்யப்பட்டு உங்கள் நரக நெருப்பிலிருந்து நிரந்தர நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு நிரந்தர சொர்க்கத்தில் நிரந்தர சொர்க்கபுரியான அந்த சொர்க்கத்திற்குள் இறைவன் உங்களை பிரவேசிக்க செய்வான். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இம்மையிலும் கண்ணியத்தை பெறவும் மறுமையில் சொர்க்கத்தையும் பெற இசைஞானி இளையராஜா அவர்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அஷது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசுலு. வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்றும் அவருடைய தூதர் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று சத்திய கலிமாவை ஏற்று நீங்கள் முஸ்லீமாக மாறி, முஸ்லீம் என்றால் முஸ்லீமோட அரபி வார்த்தை, அதனுடைய தமிழ் மீனிங் என்னென்னா கட்டுப்பட்டவன். யாருக்குன்னா அந்த இறைவனுக்கு கட்டுப்பட்டவன். ஆக முஸ்லீமாக மாறி அந்த இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக மாறி, கட்டுப்பட்டவராக மாறி முஸ்லீமாக வாழ்ந்து இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையில் அவனுடைய சட்டத்திட்டத்தில் கட்டுப்பட்ட நிலையில் வாழ்ந்து மரணிக்கும் போது ஒரு முஸ்லீமாக மரணித்து, அதாவது இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையில் மரணித்து மறுமையில் அந்த ஏகன் அல்லாவினால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு உயர்ந்த சொர்க்கத்துக்கு சொர்க்கம் புகுமாறு இசைஞானி அவர்கள் இளையராஜா அவர்கள் செய்யப்பட வேண்டும். மறுமையில் அந்த உயர்ந்த சொர்க்கத்தை அவர்கள் அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தான் இது சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அந்த கலிமாவை ஏற்று இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமாக இருந்து முஸ்லீமாக மரணித்து மறுமையில் உயர்ந்த சொர்க்கத்தை இசைஞானி அவர்கள் அடைய வேண்டும் என்ற துவா, என்ற பிரார்த்தனையுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.